காசாவின் மத்திய பகுதியில் இஸ்ரேலிய விமான தாக்குதல். தெற்கு Lebanon இல் பறந்த இஸ்ரேலிய போர் விமானங்கள். பதட்டங்களை தணிக்க அமெரிக்க தலைமையிலான குழுவுடன் Lebanon அதிகாரிகள் பேச்சுவார்த்தை. காசாவில் அதிகரித்த உயிரிழப்பு, காசா சுகாதார அமைச்சகம் தெரிவிப்பு. தெற்கு ஆப்கானிஸ்தானில் கைக்குண்டு வீச்சு, பலர் படுகாயம். இத்தாலியில் ஏஐ தொழில்நுட்பத்தில் தயாரான நாளிதழ் விற்பனை. காசாவின் மத்திய பகுதியில் உள்ள அல் முக்ரகா பகுதியை இஸ்ரேலிய விமான தாக்குதல் தாக்கியது. இதில் இரண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். பீரங்கி தாக்குதல்கள் வடக்கு காசாவில் உள்ள வீடுகளை குறிவைத்தன. இதில் பேட் லஹியா மற்றும் பேட் ஹனூன் ஆகியவை அடங்கும். இஸ்ரேலிய தாக்குதல்கள் வடக்கில் மட்டுமல்ல, நெட்சாரிம் வழித்தடத்திலும் நடைபெற்று வருகின்றன. அங்கு இஸ்ரேலிய படைகள் குடியிருப்பு கட்டடங்கள் மற்றும் பொது வசதிகளை தொடர்ந்து அழித்து வருகின்றன. இந்த நிலையில் வடக்கு Israel ஐ நோக்கி ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதை அடுத்து தெற்கு Lebanon இன் கிழக்கு பகுதிகள் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் பறந்ததாக Lebanon இன் அதிகாரப்பூர்வ தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தரைப்படைகள் எல் ஹமாமேஸ் மலைகளில் தானியங்கி ஆயுத தாக்குதலை நடத்தி வருவதாக என் என் ஏ தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பீரங்கி தாக்குதல்கள் தெற்கில் உள்ள நபாதியே மாவட்டத்தையும் மெர்காவா டாங்கிகளால் மூன்று குண்டுகள் வீசப்பட்டு கியாம் நகரத்தையும் குறிவைத்தன. ஹீலா மெர்கபா மற்றும் ஹபர்ஹிலா ஆகிய எல்லை கிராமங்கள் மீதும் ராணுவம் தானியங்கி துப்பாக்கிகளால் சுட்டதாக அது தெரிவித்துள்ளது. நவம்பர் இருபத்தி ஏழு அன்று ஏற்பட்டு போர் நிறுத்தம் ஹிஸ்புல்லாவிற்கும் Israel உக்கும் இடையிலான ஒரு வருடத்திற்கும் மேலான சண்டையை பெருமளவில் நிறுத்தியது. இதில் Israel தரைப்படைகளை அனுப்பிய இரண்டு மாத முழு அளவிலான போர் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடக்கு Israel உக்கு மக்கள் அதிக எண்ணிக்கையில் திரும்பவில்லை. ஆனால் ஹிஸ்புல்லாவுடன் பல மாதங்களாக நடந்த மோதலுக்கு பிறகு Israel என்ன சாதித்தது என்பது குறித்து கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. ஏனெனில் அந்த எல்லை நகரங்களுக்கு பாதுகாப்பை வழங்கியதாக அரசாங்கம் கூறியது. ராக்கெட் தாக்குதலுக்கு எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் Israel ஹிஸ்புல்லாவை குற்றம் சாட்டுகிறது. கேள்வி என்னவென்றால் Israel எவ்வாறு பதிலளிக்கும்? போர் நிறுத்தம் இருந்த போதிலும் கடந்த சில வாரங்களாக Israel ஹிஸ்புல்லா போராளிகள் சொத்துக்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை தாக்கி வருகிறது. ஹிஸ்புல்லா இன்னும் சக்தி வாய்ந்ததாகவும் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ளும் திறன் கொண்டதாகவும் இருப்பதாக கூறுகிறது. எனவே நிலைமை கட்டுப்பாட்டை மீறி சென்றுவிடுமோ என்ற அச்சம் நிறைய உள்ளது. பதட்டங்களை தணிக்க முயற்சிப்பதற்காக போர் நிறுத்தத்தை கண்காணிக்கும் அமெரிக்க தலைமையிலான குழுவுடன் Lebanon அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Lebanon இலிருந்து வடக்கு Israel உக்குள் எல்லையை தாண்டி ஏவப்பட்டு ராக்கெட்டுகளை இஸ்ரேலிய ராணுவம் தடுத்து நிறுத்தியதாக நாங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றோம். மூன்று மாத போர் நிறுத்தத்திற்கு பிறகு மீண்டும் சண்டை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து எச்சரித்து Lebanon பிரதமர் நவாப் சலாம் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். போர் மற்றும் அமைதி விடயங்களில் Lebanon முடிவெடுக்கிறது என்பதை காட்ட அனைத்து பாதுகாப்பு மற்றும் ராணுவ நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்று சலாம் கூறினார். தாக்குதல்கள் நாட்டை ஒரு புதிய போருக்கு இழுத்து செல்லும் அபாயம் உள்ளது. இது Lebanon உக்கும் Lebanon மக்களுக்கும் துயரங்களை கொண்டு வரும் என்று அவர் கூறினார். இந்த சமீபத்திய சம்பவம் Israel உக்கும் Lebanon குழுவான ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே ஒரு வருட காலமாக நடந்து வந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வந்த ஏற்கனவே பலவீனமான போர் நிறுத்தத்தை அச்சுறுத்துகின்றது.
இந்த நிலையில் மூன்று மாதங்களில் முதல் முறையாக Lebanon இல் இருந்து வடக்கு Israel ஐ நோக்கி ராக்கெட்டுகள் ஏவப்பட்டுள்ளன. ஆமாவை இடைமறிக்கப்பட்டன. உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் இது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் தீவிரமான அதிகரிப்பு ஆகும். தெற்கு Lebanon இன் பல இடங்களில் பீரங்கி தாக்குதல்கள் நடந்திருப்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். இஸ்ரேலிய போர் விமானங்கள் தெற்கின் மீது தீவிரமான விமானங்களை நடத்தி வருகின்றன. Israel இன் பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் வடக்கு Israel இல் உள்ள எல்லை நகரமான மெட்டுல்லாவை நோக்கி ராக்கெட்டுகள் செலுத்தப்பட்டன. இது Lebanon தலைநகர் பெய்ரூட்டை போன்றது என்று கூறினார். எனவே பெய்ரூட்டில் ஒரு தாக்குதல் நடத்தப்படும் என்று அவர் சூசகமாக சொல்கிறாரா? இதற்கு யாரும் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் பலர் Israel ஹெஸ்புல்லாவை குற்றம் சாட்டுவதாக நம்புகின்றார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவின் மத்திய பகுதியில் உள்ள அல் முக்ரகா பகுதியை இஸ்ரேலிய விமான தாக்குதல் தாக்கியது. இதில் இரண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். பீரங்கி தாக்குதல்கள் வடக்கு காசாவில் உள்ள வீடுகளை குறிவைத்தன. இதில் பெய்ட் லஹியா மற்றும் பெய்ட் ஹனூன் ஆகியவை அடங்கும். நேரில் கண்ட சாட்சிகளின் கூற்றுப்படி நேற்றிரவு முதல் அங்கு வெடிப்புகள் நிற்கவில்லை. இஸ்ரேலிய தாக்குதல்கள் வடக்கில் மட்டுமல்ல, நெட்சாரிம் வழித்தடத்திலும் நடைபெற்று வருகின்றன. அங்கு இஸ்ரேலிய படைகள் குடியிருப்பு கட்டடங்கள் மற்றும் பொது வசதிகளை தொடர்ந்து அழித்து வருகின்றன. மேலும் செவ்வாய்க்கிழமை தொடங்கிய காசா மீதான இஸ்ரேலிய ராணுவத்தின் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதல்களில் மொத்தம் அறுநூற்றி முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கொல்லப்பட்ட நூற்றி முப்பது பேரும் இதில் அடங்குவர். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் காசாவில் உறுதிப்படுத்தப்பட்டு உயிரிழப்பு புள்ளி விவரங்கள் இப்போது நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாகவும் ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி இருநூற்றி பதிமூன்று பேர் காயமடைந்ததாகவும் அது தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் டினர்ப் துருப்புக்குழு எழுபது உக்ரைனிய வீரர்களை கொன்றுள்ளதாக குழுவின் செய்தி தொடர்பாளர் ரோமன் கோட்ரியன் தெரிவித்தார். டினப் படைக்குழுவின் பிரிவுகள் தங்கள் தந்திரோபாய நிலைமையை மேம்படுத்தியுள்ளன. அவர்கள் கமென்ஸ்காய், பிரிட்னெப்ரோவ்கோய், வெலிடென்ஸ்காய் மற்றும் அண்டோனோவ்கா பகுதிகளில் உக்ரைனிய ஆயுதப்படைகளின் மலை தாக்குதல் படையணி மற்றும் நான்கு கடலோர பாதுகாப்பு படையணிகளின் மனிதவளம் மற்றும் உபகரணங்களை தோற்கடித்துள்ளனர். எழுபது வரையிலான படை வீரர்கள், ஐந்து வாகனங்கள், ஒரு கலப்பீரங்கி துப்பாக்கி, ஒரு மின்னணு போர் நிலையம் மற்றும் ஒரு வெடிமருந்து கிடங்கு அளிக்கப்பட்டுள்ளன என்று கோட்ரியன் கூறினார். தெற்கு ஆப்கானிஸ்தானின் ஹெல்மண்ட் மாகாணத்தில் நேற்றைய தினம் ஒருவர் கைக்குண்டு வீசியதில் பதினெட்டு பேர் காயமடைந்ததாக மாகாண காவல் அலுவலகம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கெரெக்ஷ் மாவட்டத்தின் ஜலா பஜார் பகுதியில் நேற்றைய தினம் இரண்டு சகோதரர்கள் ஒரு பிரச்சினைக்காக சண்டையிட்டுக் கொண்டிருந்த போது ஒரு சகோதரனின் மகன் கைக்குண்டு வீசியதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. சந்தேக நபரை விசாரணைக்காக போலீசார் கைது செய்துள்ளனர். உலகின் மிக அசிங்கமான விலங்கு என்று அழைக்கப்படும் இப்ளோபீஸ் நியூசிலாந்தின் சுற்றுச்சூழல் குழுவால் நியூசிலாந்தின் ஆண்டின் மீன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. நியூசிலாந்தின் நன்னீர் மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்ட வருடாந்த நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் குழு இந்த பெயரை அறிவித்துள்ளது. இது கடலின் அடிப்பகுதியில் வாழும் ஒரு விலங்கு என்றும் எலும்புக்கூடு மற்றும் செதில்களுக்கு பதிலாக மென்மையான உடலையும் பலவீனமான தோலையும் கொண்டதாக கூறப்படுகின்றது. அவற்றின் உடல்கள் தண்ணீரை விட குறைவான அடர்த்தியான திசுக்களாலானவை. இது கடற்பரப்பிற்கு மேலே மிதப்பவை எளிதாக்குகின்றது. கடலின் அடிப்பகுதியில் அவற்றின் உடல் வடிவம் ஒரு குமிழ் மீனின் வடிவத்தை எடுக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் தண்ணீரிலிருந்து வெளியே எடுக்கப்படும் போது அவை முற்றிலும் மாறுபட்டு சிதைந்த தோற்றத்தை பெறுகின்றன. கணினி துறை மட்டுமின்றி கல்வி, மருத்துவம், இராணுவம் என எல்லா துறைகளிலும் ஏஐ பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் இத்தாலியிலிருந்து வெளியாகும் இல் போக்லியோ நாளிதழ் நிறுவனம் முழுவதும் ஏஐ தொழில்நுட்பத்தின் தயாரான நாளிதழை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளது. செயற்கை நுண்ணறிவால் முழுமையாக தயாரிக்கப்பட்ட பதிப்பை வெளியிடும் உலகின் முதல் செய்தித்தாள் இது என இத்தாலிய செய்திகள் தெரிவிக்கின்றன. நான்கு பக்கங்களை கொண்ட இல் போக்லியோ ஏஐ செய்தித்தாளானது மெல்லிய அகலத்தாள் பதிப்பில் இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முதல் இச்செய்தித்தாளை இணையத்தில் பெற்றுக் கொள்ளலாம் எனவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய பிலிப்பைன்ஸ் எரிமலை மலையில் மலையேற்றம் மேற்கொண்ட போது காணாமல் போன ஆறு வெளிநாட்டு மலையேற்ற வீரர்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறை இன்று தெரிவித்துள்ளது. அறுபத்தி ஏழு, அறுபது மற்றும் ஐம்பத்தி எட்டு வயதுடைய மூன்று ஜேர்மன் நாட்டவர்கள், முப்பத்தி எட்டு வயது ரஷ்யர்கள், அறுபத்தி மூன்று வயது பிரிட்டிஷ்காரர்கள் மற்றும் ஐம்பது வயது கனடியர் ஆகிய ஆண்கள் புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி காலை எட்டு மணியளவில் நெக்ரோஸ் ஓரியண்டல் மாகாணத்தில் உள்ள வெலன்சியாவின் தென்மேற்கே அமைந்துள்ள மவுண்ட் டாலினிஸ் ஏற புறப்பட்டனர். அவர்கள் தங்கள் வாடகை வீட்டிற்கு திரும்ப தவறியதால் கடந்த வியாழக்கிழமை காணாமல் போனதாக கூறப்படுகின்றது. நேற்று காலை இரண்டு மலையேற்ற வீரர்கள் மீட்கப்பட்டனர். மீதமுள்ளவர்கள் இன்று மீட்கப்பட்டனர். அவர்கள் நிலையான உடல்நிலையில் இருப்பதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மவுண்ட் டாலினிஸ் என்பது கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று மீட்டர் உயரத்தில் உள்ள ஒரு சிக்கலான எரிமலை. நாட்டின் மிகவும் செயலில் உள்ள இருபத்தி நான்கு எரிமலைகளில் ஒன்றான மவுண்ட் கன்லாவோனுக்கு பிறகு நிக்ரோஸ் தீவில் இரண்டாவது உயரமான மலை இதுவாகும்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.